வருஷம் இருக்கும். அப்போ சொல்றார், ஐம்பது வருஷமா நான் ஆன்மீகத்தில் இருக்கிறேன். வாரியார் சாமி கேட்ப தெரியும் தானே உங்களுக்கு எல்லாத்துக்கும்? அவர் பேச்சு கேட்டிருக்கிறீங்க தானே, எல்லாத்துக்கும் தெரியும் தானே? முருக முருகருடைய முருகனுடைய ஒரு ஒரு கிளையினே சொல்லலாம் அவரை, அந்த அளவுக்கு இல்லைங்களா முருக பக்தியில. அவர் சொல்றாரு அப்போவே, ஐம்பது வருஷமா நான் இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறேன். நான் அந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்ன பார்த்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு மக்கள் மத்தியில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியுது பக்தியில. அன்னைக்கெல்லாம் யாருமே வந்து இதை பற்றி கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நல்ல நிலையில எல்லாம் இருக்கிறாங்க, பக்தியில எல்லாம் முத்தி நல்ல விதையில இருக்காங்க, கூட்டம் முன்ன இருந்ததை விட நல்ல கூட்டம் இருக்குது அப்படின்னு அப்படின்னு சொன்னோன்னா அந்த கூட்டத்தில் அந்த பிரசங்கம் பேசிகிட்டு இருக்கிறதுல எல்லாரும் கை தட்டுறாங்க, பரவாயில்ல சாமி சொல்லி சாமி வாயில வந்துருச்சு, எல்லாம் பக்தியில நல்லா நிறையா இருக்கிறோம்னு கை தட்டிட்டாங்க டக்கு டக்கு டக்குன்னு கட்டிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்றாரு, பக்தி வளர்ந்துருக்குது, ஒழுக்கம் வரல வளரலைன்ட்டார். பக்தி வளர்ந்த வந்த அளவுக்கு ஒழுக்கம். அப்போ அதைத்தான் அப்படியே சுட்டி காமிச்சது. முத நாள் அடுத்த வீட்டுக்காரே அடுத்த வீட்டுக்காரர் மேலே ஆசைப்படுற, மறுநாள் பூ தட்டோட தூக்கிட்டு கோயிலுக்கு போற. பக்தி அங்கே இருக்குது, ஒழுக்கம் இங்கே ஒழுக்கம் இல்லையே உனக்கிட்ட, நீ போய் என்ன பிரயோஜனம்? கோயிலுக்கு நான் ஒரு மூணு மணிக்கு வரேன், காலை நான் இன்னைக்கு நாளைக்கு நான் கோயிலுக்கு போறேன்னு சொல்லி பேசியிருப்போம். நாளைக்கு கோயிலுக்கு போறேன்னு சொல்லி பேசியிருப்போம் சாமி, கரெக்டாக அந்த ஒரு டயத்துக்கு போகலாம். இப்போ வேண்டாம், இப்போ எங்கள் ஆசிரமம் வரேன்னு பேசியிருக்கிறோம். இப்போ நானே இருக்கிறேன், ஒரு பக்கம் வரேன்னு சொல்லிடுறேன், கோயிலுக்கு வரேன்னு சொல்லிடுறேன். அந்த காலையில் என்ன ஆகுது, நான் கோயிலுக்கு போகிற நேரத்தில் எவனோ ஒருத்தர் இப்போ பல பேர் சொன்ன மாதிரி தான், எவனோ ஒருத்தர் வந்து ஐயா இந்த மாதிரி ஒரு முக்கியமான வேலை இருக்குது, எனக்கு செலவு இருக்குது, நீங்கள் எனக்கு அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டீங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் வாங்க இந்த பொருளை வச்சுக்கோங்கன்னு அவனுடைய கஷ்டத்துக்கு கொடுக்குறான். இவன் என்ன பண்ணுறான், இவன்கிட்ட வேணுங்கிற அளவுக்கு செல்வம் இருக்குது, வேணுங்கிற அளவுக்கு எல்லாம் இருக்குது. உடனே என்ன பண்ணுறான், கோயிலுக்கு மூணு மணிக்கு மேலே போய்க்கலாம், இல்லை நாளைக்கு கூட போய்க்கலாம், எவ்வளோப்பா வாப்பா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகலாம், இந்தா எவ்வளோ சொல்கிறேன், ஐம்பது ரூபாய்க்கு கேட்டாங்க சாமி, இப்போ எவ்வளோ கை கிடச்சது போதுன்னு, அப்போ ஒரு இருபது ரூபாய்க்கு கொடுக்கலாமா, ரைட்டு வா சாமி கிடக்கு வா ரிஜிஸ்ட்ரேஷன் வாங்கினா நீ அங்கே போயிடுறியாச்சே, அப்போ வாங்கி தலையில் கட்டிக்கிறியா அவனுதான், அவன் உங்ககிட்ட கொடுத்துட்றானா. ஆனால் இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? இது பூராமே நீங்கள் மாத்திர அனைத்துமே இந்த உலகத்தில் இறைவனால் வந்துச்சு. இறைவன் வச்சுட்டு போனது தானே. நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு இருக்கிறீங்க? அதிகபட்சம் போனால் ஒரு நூறு வருஷம் இருப்பீங்களா? நூறு வருஷத்துக்குள்ளேயே ஆட்டம் போடுறீங்க. யுக யுகமாக இருக்கிறவனுக்கு அவனுக்கு அவனுக்கு எவ்வளவு ஆசை இருக்கு, எவ்வளவு உங்க மேல கோபம் இருக்கு.
யோசனை பண்ணுங்க. சாதாரண பத்து ரூபா மோசம் பண்ணிட்டா, பத்து ரூபா இது பண்ணிட்டா நம்ம பிரச்சனை பண்றோமே. அப்ப அவனுக்கு எவ்வளவு கோவம், அவனுக்கு எவ்வளவு துரோகத்தை பண்றோம், எவ்வளவு பிரச்சனையை கொடுக்குறோம். அப்போ ஒழுக்கம் இல்லையே, மனித நேயம் இல்லையே. ஏன் சாமி? அப்ப இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம தான் இறைவன். நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, அவன் நல்ல மனுஷனப்பா, அவனுக்கிட்ட எதுக்கு போகாதீங்க, அவனும் எதுக்கு வந்துக்க மாட்டான், அவனும் அவன் பாட்டில் அவன் வாழ்றான். இப்போ அந்த மனித நேயத்தை நம்ம கடைப்பிடிச்சி நல்லபடியாக வாழ்ந்து அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நம்மளை வந்து எந்த ஒரு இது பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து இதெல்லாம் கடைப்பிடிச்சி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மன அழுக்க, அந்த மன கஷ்டத்தை போக்குறதுக்கு தான் இந்த பாதசாமி. மனநல மருத்துவம் தான் இது. இது பாடமாக நம்ம பார்த்து நினச்சிக்கிறது தான் அப்படி. அதனால் வந்து ஒன்றும் நம்ம இதை சரியாக புரிஞ்சு நடந்த அப்படின்னு சொல்லி சொன்னால் சித்தர்களும் மகான்களும் எவ்வளவோ இழப்புகளை இழந்து நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்க கொடுத்துருக்கிற பாதை, அவங்க கொடுத்துருக்கிற இது சொல்லி மாளாது. அவங்க போட்ட பிச்சை இதெல்லாம், அவங்க போட்ட பிச்சை, அந்த பிச்சையை வந்து இப்படி கிடைக்கிறதுக்கு இப்படி நம்ம வாங்குறது நம்ம புண்ணியம் பண்ணி இருக்கிறோம். நீங்க அதை பாருங்க. நீங்க எல்லாரும் வருவாங்களா இதுக்கு? வர முடியவே முடியாது. நமக்கு அந்த நல்ல காலம் இருக்குது, நமக்கு அந்த நல்ல அந்த இறைவனுடைய அனுக்கிரகம் வந்துருச்சு, கிட்ட நெருங்கிட்டு இருக்குதுன்னாதான் இந்த மாதிரி இடத்துக்கு முதல்ல வரவே முடியும். இதுக்கே புண்ணியம் பண்ணி இருக்கணும். இது ஊழ்வினை புண்ணியம் தான் சாமி. இப்போ இதுக்கு வர்றவங்க எல்லாமே கோயிலுக்கு யார் வேணாலும் போகலாமே, பரிகாரத்துக்கு யார் வேணாலும் போகலாமே, இதுக்கு வர முடியுமா? எவ்வளோ பெரிய கஷ்டம்னு இந்த பாடம் பண்ணுறவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும், பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் இதோட இது கஷ்டம் என்னங்கிறது. அப்போ இதுதான் உண்மையானது, சத்தியமானது. அதனால வந்து நம்ம இதில் மன வைராக்கியம் ஏன் இருக்குது, மன வைராக்கியத்தோடு நம்ம பயணம் பண்ணும்போது சிறப்பாக வந்து நம்ம இறைவனுக்கு வந்து தொண்டு, இறைவ இறைவனை இறைவன் நம்மளை படைச்சதுக்காக அவனுக்கு தொண்டும் செய்கிறோம், நம்மளையும் நம்மளை காப்பாற்றிக்கிறோம். நல்ல நிலைக்கு போகிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறது தான் அவங்க எல்லாருக்கும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.